ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா let's grow food ninety days சேலஞ்சில் அறுபத்தி எட்டாவது நாளுங்க. ஸோ இன்றைக்கி மேலே வரதுக்கே வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த பூக்கள் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்துட்டு கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரோஸு தான். அது சிங்கிள் பெட்டலு இவ்வளோ தான் இருக்கும் ஒரு சைஸே. ஸோ தினமும் ஒரு பூ இருக்குது. நம்ம இந்த பூ எல்லாமே காஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வீசிடுவோம். அப்படி நம்ம கட் பண்ணும்போது தான் நிறைய புது தளிர்கள் வைக்குங்க. இது பக்கத்துலேயே பார்த்துட்டிங்கன்னா பசலை கொடி போட்டிருக்கேன். ஒரு விதை இருந்தாலே போதும், இந்த கொடி வந்து நல்லா படர்ந்து வரும். ரொம்ப நல்லது. இந்த மூட்டு வலிக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அந்த ரொம்ப நல்லது இந்த கீரை. ஸோ இந்த வெயில் காலம் வருது அப்படிங்கும்போது நம்ம தோட்டத்தில் கண்டிப்பாக கீரைகள் வந்து வர ஆரம்பிச்சிரும். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு அப்பப்போ வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வெயில் காலத்தை பொறுத்தளவில் நமக்கு வந்து கீரை வந்து விதை போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அந்த கிளி, குருவி இந்த மாதிரியான பறவைகள் மூலியமாகவே விதைகள் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இது மட்டும் இல்லாமல் அந்த விதை வந்து வெடித்து காற்றுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகி இந்த மாதிரி வளரும். ஸோ இந்த மாதிரி வளர கீரைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. ஸோ எந்த ஒரு பூச்சி தொந்தரவுமே இருக்காது. நம்மளே விதை போட்டோம் அப்படின்னு வைங்களேன், நிறைய பிரச்சனை வரும். ஆனால் அதுவாக வளருது அப்படிங்கும்போது நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. ஸோ சுக்கிட்டி கீரை நல்லா அதோட கசப்பு தன்மை வந்து நல்லாவே தெரியுது நமக்கு. லைட்டாக அதை அசைச்சாலே அதோட ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக வருது. இந்த தொட்டிலே நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு அந்த தட்டைக்காய் இருக்கு இல்லையா, அது போட்டிருக்கேன். அது இல்லாமல் வெள்ளை கலர் இது சங்குப்பூ. ஸோ நேற்று நான் காமிச்சேன் ஒரு பூ பூத்துருக்குன்னு, அதில் வந்து ஒரு நாலஞ்சு செடிகள் கிட்ட இருக்குது இதே தொட்டியில் பேக்கில். ஸோ இதில் பார்த்துட்டிங்கன்னா நிலக்கடலையும் போட்டிருக்கு. இது கூட வந்துட்டு கொத்தவரையும் வச்சுருக்கு. கொத்தவரையும் வந்து பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ குட்டி குட்டியாக பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பூக்களும் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இதுலேயே வந்துட்டு இந்த கீரைகளும் வந்து வந்திருக்கு. இதோட விதைகளை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த விதைகள் வந்து இன்னும் கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது. நல்லா காஞ்சுது அப்படின்னா நமக்கு கடையில் கிடைக்கிற விதைகள் மாதிரியே கிடைக்கும். ஸோ இது செடியிலே காயட்டுங்க. ஒரு ரெண்டு நாள் கழித்து கூட இதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கரிசலாங்கண்ணி விதைகள் இருக்குது. ஸோ இதையும் கலெக்ட் பண்ணிவிட்டு நான் வேணுங்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த நம்ம இப்போ வந்து கடலை புண்ணாக்கு கொடுத்தோம் இல்லையா, ஸோ இங்கே பாருங்கள், கடலை புண்ணாக்கு கீழே பதிச்சு விட்டோம் இல்லையா, நல்லா ஹெல்த்தியாக வருது. இந்த பன்னீர் ரோஸை பொறுத்தளவில் நமக்கு எல்லா சீசன்லேயுமே வந்து வளரக்கூடிய ஒரு ரோஜா செடி வெரைட்டி, ரொம்ப சத்தானதும் கூட. ஸோ நம்ம வந்து இதை சாப்பிடக்கூட செய்யலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லது. இதில் நம்ம குல்கந்தெலாம் பண்ணி சாப்பிட்டோம்னு வைங்களேன், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். ஸோ தூக்கமெல்லாம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு நல்ல மருந்து அது. ஸோ நம்ம வீட்டிலேயே வந்து அதை பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம வீட்டில் மினிமம் ஒரு ரோஜா பன்னீர் ரோஜா செடியாவது வச்சு பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் நமக்கு. அப்படியே இந்த பக்கம் வருவோம் பாருங்கள். இது இதுலேயும் நிலக்கடலை போட்டிருக்கேன். ஸோ அது வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பூக்கள் வச்சு ஒரு ரெண்டு மாதம் ஆகும், ஒரு நாற்பது நாள் கிட்ட ஆகும் உள்ளே வந்து கே கல காய் வந்து உள்ளே இது பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ வந்துட்டு காய் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ பிஞ்சு போட ஆரம்பிச்சிருக்கும். இதுக்கு மேலே தான் வந்து அந்த பிஞ்சு வந்து நல்லா முத்தி நல்ல ஒரு காயாக நமக்கு கிடைக்கும். புடலங்காயிலையும் வந்துட்டு பூக்கள் நிறைய வச்சுருக்கு. இன்னும் பிஞ்சு எதுவும் போட்ட மாதிரி தெரில. ஸோ பார்க்கணும். இந்தா தட்டைக்காயெல்லாம் சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சா பாருங்கள். ஆக்சுவல் சைஸ் எப்படின்னா ஒரு ரெண்டு அடிக்கு வருதுன்னு வைங்களேன் இந்த தட்டைக்காய். ஸோ இதில் ஒரு பத்து காய் இருந்துச்சு அப்படின்னாலே போதும், நம்மளோட சமையலுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள் தவசிக்கீரை. ஸோ தவசிக்கீரை வந்து நம்ம போன வாட்டி ஒரு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி ஹார்வெஸ்ட் பண்ணோம். அதோட கட்டிங்ஸ், ஸோ ஒரு ஒரு அடிக்கு கட்டிங் இருந்தாலே போதும். நீங்கள் வச்சு பாருங்கள், கட்டிங்ஸ்லேருந்து இதை வளர்த்தலாம். ஸோ விதைகள் மூலியமாகவும் வந்து உற்பத்தி பண்ணலாம். விதைகள் வந்தால் விதைகளும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ கட்டிங்ஸ் மூலியமாகவும் வந்து இதை வந்து உற்பத்தி பண்ணலாம். வச்சுருக்கேன், ஒரு பத்து நாள் கிட்ட இருக்கும். புது தளிர்கள் வரக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா வேர் விட்டு வளர்ந்ததுக்கப்புறமா புது தொட்டியில் நம்ம வந்து மாற்றி வச்சுக்கலாம். இதில் வந்து பீர்க்கன் கொடி போட்டிருக்கேன். ஸோ பீர்க்கன் வந்து சாயங்காலமாக தான் பூக்கும். சாயங்காலம் பூத்து காஞ்சு போயிருக்காங்க. மயில் மாணிக்கமும் வந்துட்டு விதைகள் போட்டு நல்லாவே வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதே வந்துட்டு நம்ம ஒரு தொட்டியில் மாற்றி வச்சோம் அப்படின்னா இதுலேருந்து தனித்தனி விதைகள் வந்துட்டு நம்ம வந்து செப்பரேட் பண்ணலாம். ஸோ ஒரே பேக்கில் பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஒயிட்டு, பிங்க்குன்னு சொல்லிட்டு மூணு வெரைட்டி போட்டோம். ஸோ பிங்க் வந்து சரியாக வரல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒயிட்டும் ரெட்டும் இருக்குது, பிங்கோட விதைகளுமே இருக்குது. ஸோ அது வந்து நல்லா முளைச்சி வரும். இப்போ வந்துட்டு இந்த மண் சரியில்லை அப்படின்றதுனால சரியாக வரல போல். இதோட விதைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. Thank you.